ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அனைத்து நலன்களையும் அள்ளித் தருகின்ற அனுமன் ஜெயந்தி பற்றி பார்ப்போம். அனுமன் என்றாலே வீரம் நிறைந்தவர், தீரம் நிறைந்தவர், ராமாயணத்தின் ஆணி வேராக திகழ்பவர், சொல்லின் செல்வன் என்று எம்பெருமானால் பாராட்ட பெற்றவர். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். மேலும் நம் துன்பங்கள் துயரங்கள் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியும். நவகிரக தோஷங்கள் விலகும். சனியின் தாக்கம் குறையும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வாழ்வில் நமக்கு வேண்டிய அனைத்து நலன்களும் கிடைக்கும். இந்த அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை கொண்டாடப்படுகிறது. அன்று கர்ப்பமாக இருக்கிறவங்க சுந்தரகாண்டம் படிக்கணும். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஆரம்பித்து நாள்தோறும் படிக்கணும். அவங்களுக்கு படிக்க தெரியலை அப்படின்னா மற்றவங்க படிக்கிறத கேட்கலாம். இப்படி சுந்தரகாண்டம் படித்தாலோ அல்லது கேட்டாலோ நல்ல அழகு, அறிவு, நீண்ட ஆயுள், நல்ல வீரம் நிறைந்த குழந்தை பிறக்கும். அனுமன் ஜெயந்தி அன்று அதிகாலையில் ஆஞ்சநேயர் கோயிலில் அல்லது பெருமாள் கோயிலில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு அபிஷேக அலங்காரம் நடக்கும். அதுக்கு வடமாலை, வெற்றிலை மாலை, துளசி மாலை, மலர் மாலை, வெண்ணெய், செந்தூரம் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இருந்தால் அந்த படத்துக்கு வாலில் பொட்டு வச்சு பெரிய படமாக இருந்தால் அதுக்கு வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடை மாலை, மலர் மாலை எல்லாம் சாற்றி நெற்றியில் செந்தூரம் வச்சு வழிபடலாம். வெண்ணெய் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். நெய்வேத்தியத்துக்கு வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், நல்லெண்ணெயில் செய்த உளுந்து வடை, பானகம், துளசி தீர்த்தம் போன்றவை வைத்து தூப தீப ஆராதனை காட்டலாம். உங்கள் வீட்டில் ஃபோட்டோ எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் மனசார ஆஞ்சநேயரை நினச்சி மேலே சொன்ன எல்லா நெய்வேத்தியங்களையும் வச்சு தூப தீப ஆராதனை காட்டினாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கும். இவ்வாறு அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபட்டு அனுமன், சிவன் மற்றும் விஷ்ணு இவர்களின் அருளை பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.